இரணியல் அருகே மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து என்ஜினீயர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள மேலகட்டிமாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜபீமன். இவருடைய மகன் மகேந்த், வயது இருபத்தி மூன்று, என்ஜினீயர். இவர் திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் மகேந்த் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்திருந்தார். சம்பவத்தன்று மகேந்த் பேயன்குழியில் உள்ள தனது நண்பரை அழைப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். அப்போது அவர் செருப்பங்கோடு அருகே சென்றபோது திடீரென நிலை தடுமாறி மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த மகேந்தை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அவரை சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று முன்தினம் இரவு மகேந்த் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.